ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம நம்முடைய சேனலில் பொது தேர்வு தொடர்பான பல்வேறு அப்டேட்டுகளை தொடர்ந்து வழங்கிக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கும் பொது தேர்வு தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டை தான் நாம் இன்றைக்கும் பார்க்க இருக்கிறோம். அது என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொது தேர்வு நடைபெற்று கொண்டே வருகிறது. அதே போல் பத்தாம் வகுப்புக்கும் அடுத்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி பொது தேர்வு தொடங்கு தொடங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாரான நிலையில் இருக்கிறது. ஸோ இந்த நிலையில் இந்த பொது தேர்வு முடிந்த பின்னர் இதற்கு அடுத்து கல்வித்துறைக்கு மிகவும் முக்கியமான ஒரு சவாலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த விடைத்தாள்களை திருத்தும் பணிகள் தான். இந்த விடைத்தாள்களை எவ்வாறு திருத்த வேண்டும், எப்படி திருத்த வேண்டும், அதற்கான கால அட்டவணை என்ன அப்படிங்கிறத இப்போ பள்ளி கல்வித்துறை மிக தெளிவாக வெளியிட்டிருக்காங்க. அதன்படி வரு பத்தாம் வகுப்பு பொதுத்தா பொதுத்தாளை பத்தாம் வகுப்பு பொது தேர்வுக்கான அந்த தாளை ஏப்ரல் பதிமூணாம் தேதி தொடங்கி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். இந்த பத்தாம் வகுப்பு பேப்பர் கரெக்ஷனை ஏப்ரல் பதிமூணு தொடங்கி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதே போன்று பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொது தேர்வுக்கான அந்த ஆன்சர் சீட்டை ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி தொட முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போன்று பதினொன்றாம் வகுப்பு அரியர் மாணவர்களுக்கு ஏற்கனவே ஏதாவது பேப்பர் அரியர் போட்டிருப்பாங்க, அந்த அரியர் மாணவர்களுக்கு ஏப்ரல் ஆறாம் தேதியும் நடப்பு கல்வியாண்டு மாணவர்களுக்கு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் இந்த பேப்பர் கரெக்ஷனை முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு தான் நம்ம இன்னைக்கு நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். ஸோ இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதாவது பொது தேர்வு இந்த பேப்பர் கரெக்ஷனுக்கு செல்லக்கூடிய ஆசிரியர்களின் கவனத்திற்கு ஆசிரியர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்தெந்த செயல்களை செய்ய வேண்டும், அவர்கள் ஒருவேளை அந்த பேப்பர் கரெக்ஷனை கரெக்டாக செய்யலைன்னா எவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோவும் இதற்கு முன்னர் நம்ம பதிவு செய்திருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கு கொடுக்குறோம், அதையும் பாருங்கள். நம்ம இன்னைக்கு நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக இந்த பொது தேர்வு விடைத்தாள் எப்போது திருத்தப்படும் அப்படிங்கிற இந்த தகவலையும் நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். எனவே இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்புகிறோம். Bye bye.